Friends, TNPSC group 4 preparation போயிட்டு இருக்குது இல்லையா? ஸோ அந்த வரிசையில் TNPSC group 4ல் 10வது வகுப்பில் இருந்து நம்ம 25 25 வினாக்களாக தேர்வு மாதிரி பார்த்துட்டு வர்றோம். அதே மாதிரி இந்த வீடியோவிலையும் அடுத்த ஒரு 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். தேர்வு மாதிரி நம்ம அட்டன் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். 25 கொஷினையும் அட்டன் பண்ணி பாருங்கள். 25க்கு நாம் எத்தனை மார்க் வாங்கணும், நம்ம படிச்சிருக்கிறது எந்தளவுக்கு தரவாக இருக்குங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இம்மை செய்தது மறுமைக்காமெனும் அறிவிலை வணிகன் ஆ அல்லன் என்ற புறநானூற்று பாடல் வரிகள் குறிப்பிடுவது. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஐ அல்லன் என்ற புறநானூற்று வரிகள் குறிப்பிடுவது எது? அரசன் செங்கோல் போன்று நேரிய ஆட்சியை மேற்கொள்ள வேண்டும். நோக்கமின்றி அறம் செய்வதே மேன்மை தரும். தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது. உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பது. சங்க இலக்கியத்தில் அறம், அந்த லெசன்ல இருந்து தான் நம்ம இந்த வினாவை பார்க்குறோம். சரியாம்மா? புறநானூற்று பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வரிகள் கொடுத்து இது எந்த நூலில் இருக்குன்னு கேட்கலாம். புறநானூறு, மதுரை காஞ்சி இந்த மாதிரி நூல்கள் கொடுத்தும் கேட்கலாம். இல்லை அப்படின்னா பாடல் வரி கொடுத்து அதிலிருந்து வினா கேட்கலாம். சரியா? விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? இம்மை செய்தது மறுமைக்காமெனும் அறவிலை வணிகன் ஆய இல்லன். விடை பார்த்துடலாமா? விடை என்னம்மா? நோக்கமின்றி அறம் செய்வதே மேன்மை தருவது. நோக்கமின்றி அறம் செய்வதே மேன்மை தருவது. சரி, அடுத்த வினா பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, அதே மாதிரி தான். நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு, கலித்தொகை, மதுரை காஞ்சி, ஐங்குறுநூறு. விடை பார்த்துடலாமா? சரி, விடை என்னதுமா? மதுரை காஞ்சி. சரியா? இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா செம்மை சான்ற காவிரி மாக்கள் அப்படின்ற பாடல் வரியை கொடுத்துருக்குறாங்க. சரியா? மதுரை காஞ்சி, மதுரை காஞ்சிங்கிற நூலில் தான் இந்த வரியும் இருக்குது. அடுத்த வினா போகலாம். அடுத்த வினா பாருங்க. எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற புறநானூற்று பாடலை பாடியவர். ஆசிரியர் பெயர். 3 டைப்பாக வினாக்கள் இருக்கும். ஒன்று பாடல் வரி கொடுத்து அதன் பொருள் கேட்டிருக்காங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு கொஷின் நம்ம கேட்டோம். இரண்டாவது பாடல் வரி கொடுத்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு இருக்குது. அந்த மாதிரி ஒரு வினா நம்ம முந்தினது பார்த்தோம். அதே வரிசையில் இப்போ பாடல் வரி கொடுத்து பாடிய புலவர் பேர் கேட்டிருக்கிறோம். ஓகேவா? யாருன்றதை கண்டுபிடிங்க. ஆவூர் முழங்கிலார், ஏணிச்சேரி முடமோசியார், மாங்குடி மருதனார், நக்கீரனார்.
எரியார் எறிதல் யாவனது எறிந்தோர் எதிர் சென்று எறிதலும் செல்லான். விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? ஆவூர் மூலங்கிழார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது. எரியார் எறிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்றா அப்படின்னா பாடினது யாரு? ஆவூர் மூலங்கிழார். நூல் என்னது? புறநானூறு. அதன் பொருள் என்ன? தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்தல் வேண்டாது. சரி, அடுத்தது போய்க்கலாம். தி சோ வேணுகோபால் அவர்களின் கவிதை தொகுப்பு கோடை வயல், மீட்சி விண்ணப்பம், எழுத்து அல்லது ஏ மற்றும் பி. ஒரு நிமிஷம் யோசிச்சு ஆன்சர் பண்ணிடுங்க. தி சோ வேணுகோபால் அவர்களின் கவிதை தொகுப்பு பாடப்பகுதியில் தான் இருக்குது. நம்ம வந்து ஆசிரியர் குறிப்பு படிச்சிருப்போம். கரெக்டாக இதெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு பாருங்கள். மூணுமே வந்து அவரோட தொடர்புடையது தான். விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? ஏ மற்றும் பி ரெண்டுமே அவர்களுடைய கவிதை தொகுப்பு தான். சரியா? கோடை வயலும் மீட்சி விண்ணப்பமும் அவருடைய கவிதை தொகுப்பு. எழுத்துங்கிறது அவர் பணியாற்றிய இதழ். ஓகேவா? இதழ் பேர் தான் எழுத்து. கோடை வயல் தான் நமது பாடப்பகுதி. மீட்சி விண்ணப்பம்ங்கிறது அவருடைய இன்னொரு கவிதை தொகுப்பு. யாரு? சி வேணுகோபால். சரிம்மா, அடுத்த வினாக்கு போகலாமா? அடுத்தது பாருங்க, பாடல் வரிகள் கொடுத்து ஆசிரியர் பெயர் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரே ஒருத்தர் மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. யாருன்றதை கண்டுபிடிக்கணும். நதியின் பிழை என்று நறும்புணலின்மை அன்றே. இது யாருன்னா கவி சக்கரவர்த்தி. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை என பாடியவர் கவியரசு. அறப்பணி ஓய்வதில்லை ஓய்ந்திடில் உலகமில்லை என சொன்னவர் வந்து தீசோ வேணுகோபால். தலைவர் மாறுவர் தர்பார் மாறும் தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம் கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க என பாடியவர் வள்ளலார். இப்போ ஓகேவா? இதில் எது வந்து தவறானது? ஆசிரியர் பெயர் தவறாக இருக்கலாம், அல்லது ஆசிரியர் அவர் பாடிய பாடல் வரிகளை மாற்றி கொடுத்துருக்கலாம். ஒன்று மட்டும்தான் பிழை, கண்டுபிடிங்க. கவி சக்கரவர்த்தி யாருமா? கம்பர். கவி அரசு யாரு? கண்ணதாசன். தீசோ வேணுகோபால் நம்ம இப்போ தான் பார்த்தோம். அவருடைய கவிதை தொகுப்பு கோடை வயலும் மீட்சி விண்ணப்பமும். அடுத்தது வந்து தலைவர் மாறுவர் தர்பார் மாறும் தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம் கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க என பாடியவர் வந்து வள்ளலார். விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்த்துடலாமா? விடை பார்த்துடலாம். அப்போ நதியின் பிழை என்று நறும்புலன் இன்மை அன்று என பாடியவர் கவி சக்கரவர்த்தி கம்பர். கரெக்டு தான். சரியா? கவி சக்கரவர்த்தியும் கவியரசும் அப்படின்னு ஒற்றுமையாக ரெண்டு பேருடைய பாடல் வரிகளும், ரெண்டு பேருமே நதியை பற்றி ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க. அதை ஒற்றுமைப்படுத்தி நமக்கு பாட பகுதிக்கு பின்னாடி கொடுத்துருக்குறாங்க. சரியா? அதுதான் இந்த பாடல் வரிகள். நதியின் பிழை என்று நறுமுணலின்மை அன்றே கவி. அதே மாதிரி நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை. இது யாரு? கவியரசு.
அடுத்தது பாருங்க, அறப்பணி ஓய்வதில்லை ஓய்ந்திடில் உலகமில்லை என்று சொன்னவர் யாரு? தீசோ வேணுகோபால். ஓகே, அடுத்தது பாருங்க, தலைவர் மாறுவர் தர்பார் மாறும் தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம், கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க. இது பாடினது யாரு? கண்ணதாசன். வள்ளலார் இல்லை, அதுதான் தவறான கூற்று. ஆசிரியர் யாருமா? கண்ணதாசன். 4 1 மார்க் இதில் ஒரே கொஷினில் 4 1 மார்க் நம்ம கவர் பண்ணிட்டோம். அடுத்த வினா பார்க்கலாமா? இது வந்து நம்ம பாடப்பகுதிக்கு முன்னாடி ஒரு முன்னுரை மாதிரி கொடுப்பாங்கல்ல, அதில் இருக்குது. நல்லா இருந்துச்சு, அதனால் இந்த வினாவை எடுத்துருக்குறோம். எத்தனை பேர் இதை படிச்சீங்க, நோட் பண்ணீங்கன்னு தெரியல. சண்பகம், பிரம்மகமலம், குறிஞ்சி, மூங்கில் இது எல்லாமே மலர்கள். சரியா? அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக பூக்குமாமா. அதனுடைய கால அளவை கொடுத்துருக்காங்க. இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சண்பகம், பிரம்மகமலம், குறிஞ்சி, மூங்கில். குறிஞ்சின்னா நமக்கு தெரியும் 12 ஆண்டுக்கு ஒரு முறைங்கிறது. மற்ற மலர்கள் எல்லாம் எப்போ பூக்கும்? இப்போது அந்த மலர்கள் மலரக்கூடிய காலம் அதை வச்சு கொடுத்துருக்குறோம். விடை கண்டுபிடிச்சாச்சா? விடை பார்த்துடலாமா? சரிம்மா, விடை என்ன பாருங்க. சண்பகம், செண்பகப்பூ 4க்கு ஒரு முறை, ஒரு நாளைக்கு ஒரு டைம் பூக்கும். பிரம்ம கமலம் அப்படிங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கிறதாமா. குறிஞ்சி அப்படிங்கிறது 12 ஆண்டுக்கு ஒரு முறை. அதுவே மூங்கில்ங்கிறது எப்போ பூக்கும்னா தலைமுறைக்கு ஒரு முறை தான் பூக்கும். சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் நமக்கு பிரம்ம கமலமும் அந்த மூங்கிலும் ஒரு வேளை மாறலாம். ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகப்படுத்திக்கோங்க. அடுத்த வினாக்கு போகலாமா? அடுத்தது பாருங்க, பா வகைகள் 4 வகையாக பா பார்ப்போம் இல்லையா? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. சரி, வஞ்சிப்பாவுக்கு வந்து நிறைய வகைகள் இருக்கும், அதனால அந்த வஞ்சிப்பாவை விட்டுட்டோம். மீதி இருக்கக்கூடிய 3 பாவினுடைய ஓசைகளையும் நம்ம எடுத்துக்குவோம். கண்டிப்பாக ஒரு கொஷின் இதிலிருந்து எதிர்பார்க்கலாம். நாலடியார், பெருங்கதை, கலித்தொகை. விடை பார்த்துடலாமா? விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஏன்னா இது ரொம்ப குட்டியாக இருக்குது, அப்புறம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால ஈஸியாக தெரியும். சரிம்மா, நாலடியார் வந்து வெண்பா. நாலடியார் மட்டும் இல்லை, திருக்குறளும் என்னது? வெண்பா. ஓகேவா? அது போக பெருங்கதை அப்படிங்கிறது வந்து ஆசிரியப்பா, கலித்தொகை கலிப்பா. இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஓசையும் இருக்கும், அதுவும் பார்த்துக்கோங்க. கலிப்பா துள்ளலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, வெண்பா செப்பலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. இந்த 4 ஓசைகளையும் பார்த்துக்கோங்க, ஞாபகப்படுத்திக்கோங்க. அப்போ நம்ம படித்தது ஈஸியாக ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். சரி வாங்க அடுத்த வினாக்கு போகலாம்.
அடுத்தது புத்தக வினாமா. மேன்மை தரும் அறம் என்பது. அறம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? சங்க இலக்கியத்தில் அறம் அந்த லெசன் தான் இது. அதனால் அந்த பகுதியிலிருந்து நமக்கு அதிகமான வினாக்கள் இருக்கும். கைமாறு கருதாமல் அறம் செய்வது, மறுபிறப்பில் பயன் பெறலாம் என்ற நோக்கில் அறம் செய்வது, புகழ் கருதி அறம் செய்வது, பதிலுதவி பெறுவதற்காக அறம் செய்வது. அறம் அப்படின்னா என்ன? அது வந்து மேன்மை தரக்கூடிய அறம்னா என்ன? அதுதான் வினா. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பார்த்துடலாமாமா? சரி, விடை என்னதுமா? கைமாறு கருதாமல் அறம் செய்வது. அதுதான் வந்து மேன்மை பொருந்திய அறம். மேன்மை தரும் அறம் என்பது கைமாறு கருதாமல் அறம் செய்வது. சரி, அடுத்த வினாக்கு போகலாம். வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது எதை குறிக்கிறது? காலம் மாறுவதை, வீட்டை துடைப்பதை, இடையறாது அறப்பணி செய்வதை, வண்ணம் பூசுவதை. நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து பாடல் வரியை மேலோட்டமாக படித்தோன்னா நமக்கு ஈஸியாக புரியும். ஆனால் பாடப்பகுதிக்குள்ளே இருந்து அதனுடைய உள்ளார்ந்த கருத்து என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு வினாவாக இருக்கும். சரியா? பாருங்களேன், வீட்டை துடைப்பது, வண்ணம் பூசுவது, இதெல்லாம் வந்து நமக்கு டைரெக்டாக அதில் இருந்து அப்படியே விடை தெரியுது. அதுவே காலம் மாறுது, இடையறாத அறப்பணி செய்தல்ங்கிறது அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய பொருளை குறிக்குது. அப்போது நமக்கு எந்த சரியான விடை என்னங்கிறத யோசிச்சுட்டு ஆன்சர் பண்ணணும். பாடப்பகுதியை முழுமையாக படிச்சிருந்தோம்னா டக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். சரி, விடை பார்க்கலாமா? விடை என்ன? இடையறாது அறப்பணி செய்தல். ஓகேவா? யார் இதனுடைய ஆசிரியர் யாருமா? வேணுகோபால் அவர்களுடைய கோடை வயல் அந்த பகுதியில இருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த வினா போகலாம். அடுத்தது பாருங்க, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன். இது ஒரு புலவர் வந்து ஒரு மன்னரை பற்றி பாடியிருக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் அப்படின்னு இன்னொரு மன்னரை பற்றி பாடியிருக்காங்க. ரெண்டு புலவர்கள் ரெண்டு மன்னர்களை பற்றி பாடியிருக்காங்க. அது யாரு? இங்கே ஆசிரியர் பேர் கேட்கல, பாராட்டப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாராட்டியவர் யாருன்னு கேட்கல, பாராட்டப்பட்டவர். ரெண்டு பேருமே ஞாபகப்படுத்திக்கலாம். பாராட்டியர் யாரு, பாராட்டப்பட்டவர் யார்? உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என பாராட்டப்பட்ட மன்னன் யார், பாராட்டியவர் யார்? இப்படி கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதில் 4 ஒரு மதிப்பெண் வினாக்கள் இருக்கு. விடை பார்த்துடலாம். விடை என்னமா? அதியன். சரியா? உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் யாரு? அதியன் என பாடியவர் யார்? ஔவையார். அதே மாதிரி பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் யாரு? பெருஞ்சாத்தன் என பாடியவர் யார்? நக்கீரர். சரியா? என பாராட்டியவர் அப்படின்னு கேட்டால் நக்கீரர், பாராட்டப்பட்டவர்னா பெருஞ்சாத்தன். ரெண்டு கொஷினை ஒரே கொஷினாக கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த வினா போகலாம்.
அப்புறம் பாருங்க, காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர். இழந்தால் என் மனம் இறந்து விடாது, என் மனம் இகழ்ந்தால் இறந்து விடாது, இகழ்ந்தால் இறந்து விடாது என் மனம், என் மனம் இறந்து விடாது இகழ்ந்தால். ஒரே வரல தான் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சரி, காலக்கணிதம் இதன் ஆசிரியர் யாருமா? கண்ணதாசன். கவியரசு சிறப்பு பெயர். இவருடைய இயற்பெயர் என்ன? முத்தையா. விடை பார்த்துட்டிங்களா? ஊர் வந்து சிறுகுடல்பட்டி, சிவகங்கை. சரி, இது காலக்கணிதம் நமது பாடப்பகுதி. ஓகே, விடை பார்த்துடலாமா? சரிம்மா, விடை என்ன? இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இது பொதுவாக யாருமே வராது. ஒருத்தர் குறை சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக சஃபர் ஆகிடுவோம். எல்லாருக்குமே இது பொது தான், எனக்கும் கூட தான். ஆனால் அவர் வந்து கவிதையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. சரி, அடுத்த வினாக்கு போகலாமா? சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையும் அமைந்த பாவினம். இப்போ தான் நம்ம 4 வகை பா பார்த்தோம்ல. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை அல்லது அகவற்பான்னு சொல்லுவாங்க. அடுத்தது கலிப்பா துள்ளலோசை, ஏற்ற இறக்கங்களோட இருக்கும். வஞ்சிப்பா தூங்கலோசை. ஓகே, சரி, இதில் சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையும் அமைந்த பாவினம் அகவற்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? அகவற்பா. அப்போது அகவற்பாவுக்கு 3 இது கொடுத்துருக்காங்க. சரியா? இதெல்லாம் பெருங்கதை, சிலப்பதிகாரம், மணிமேகலை. இந்த மூணுமே என்னதுதான்? அகவற்பா. நாலடியாரும் திருக்குறளும் வெண்பா. கலித்தொகை மட்டும்தான் கலிப்பா. மீதி இருக்கிறது வஞ்சிப்பாவுக்கு வந்து இந்த குறளடி, சிந்தடி, மூன்றடி அந்த மாதிரியெல்லாம் வர்றதுனால மாறி வரும். சரி, அடுத்தது போலாமா? அப்புறம் பாருங்க, பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும் என்ற பாடல் வரிகளுக்கு சொந்தமானவர் என பாடியவர். இது ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பார்த்துருவீங்க, கண்டுபிடிச்சிருவீங்க. பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான். விடை பார்த்துடலாமா? சரிம்மா, விடை என்னதுமா? முகமது ரஃபி. ஓகேவா, முகமது ரஃபி அவர் தான் வந்து அந்த சித்தாளு அப்படிங்கிற பாடப்பகுதியில் அந்த கல் சுமக்கவங்களை பற்றி பாடியிருப்பார். அதுதான் இந்த பாடல் வரிகள். அவள் எப்பவுமே அவர் தலையில் வந்து செங்கல் தான் சுமந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது. அடுத்து வினா போலாமா? ஜெயகாந்தன் அவர்களுக்கு சோவியத் நாட்டு விருதினை பெற்று தந்த அவரது படைப்பு. ஜெயகாந்தன் அவர் வந்து நிறைய விருதுகள், நிறைய படைப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம லிஸ்ட்டு போட்டோம்னா வந்து ரொம்ப டைம் இருக்கும், நமக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் முக்கியமான ஒரு சில நூல்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உன்னை போல் ஒருவன், சில நேரங்களில் சில மனிதர்கள், இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஏன்னா திரைப்படமாகவும் வந்திருக்கு. இமயத்துக்கு அப்பால், பிரம்ம உபதேசம். ஸோ இது எல்லாமே யாருடைய படைப்பு தான்? ஜெயகாந்தன் அவர்களோட படைப்பு தான். இதில் அவர்களுக்கு சோவியத் நாட்டு விருது, அவர் வந்து ஒரு 3 விருது நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. சரியாம்மா? ஒன்று குடியரசுத் தலைவர் விருது, அப்புறம் சாகித்ய அகாடமி விருது, அப்புறமா சோவியத் நாட்டு விருது. இதில் அந்த சோவியத் நாட்டு விருது பெற்று தந்த அவரது படைப்பு. சரிம்மா, விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை பார்த்துடலாமா? இது என்ன? இமயத்துக்கு அப்பால். ஜெயகாந்தன் அவர்களுக்கு சோவியத் நாட்டு விருதினை பெற்று தந்தது எனது? இமயத்துக்கு அப்பால். சரி, உன்னை போல் ஒருவன் அப்படிங்கிறதுக்கு என்ன? குடியரசுத் தலைவர் விருது. சில நேரங்களில் சில மனிதர்கள்ங்கிறது வந்து சாகித்ய அகாடமி விருது. அடுத்தது போகலாம். வீரமாமுனிவர் அப்படின்னாலே என்ன? தேம்பாவணிங்கிறது வீரமாமுனிவர் தான் தெரியும். சரி, அவர் எழுதின அந்த காப்பியத்தில் கருணையன் என்ற பெயரில் குறிப்பிடப்படுபவர் யார்? இயேசுபிரான், யோவான், மரியாள், இன்னொன்று மத்தேயு. சரியா, இந்த 4 பேரில் யாரை கருணையன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு? பார்க்கலாமா? விடை பார்த்துடலாமா? இது என்னதுமா? யோவான். யோவான் தான் வந்து கருணையன் அப்படிங்கிற பேரில் தேம்பாவணி காப்பியத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. இங்கே யோவான்கிறவர் யார் அப்படின்னா இயேசுவினுடைய பிறப்புக்கு முன்னாடியே வந்து அவர் தான் இருப்பார். அந்த கிறிஸ்து இயேசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியே பிறந்தவர் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த பாடல் வரிகள் தான் இது. கேரக்டர் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி அந்த ஹெச்ஏ கிருட்டின பிள்ளை இருக்காங்க இல்லையா, அவங்க எழுதின அந்த நூலில் இருந்தும் வினாக்கள் எதிர்பார்த்துக்கலாம். அடுத்தது பாருங்க. சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. இந்த பாடல் வரிகளில் அசும்பு என்பதன் பொருள் என்ன? இதுவும் நம்ம தேம்பாவணி பாடலில் தான் இருக்குது. இதில் பொருள் கேட்டிருக்கிறோம். பாடல் வரிகளில் இருந்து பொருள். துளை, காடு, நிலம், விலக்கி. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பார்த்துடலாமா? சரிம்மா, விடை என்னதுமா? அசும்பு என்பதன் பொருள் நிலம். அசும்புனா நிலம். சரி, அடுத்த வினாக்கு போகலாம். உய்முறை அறியேன் ஓர்த்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன். இதில் இந்த ரெட் கலரில் இருக்கு இல்லையா, அந்த அரிக்கோடிட்ட சொல்லினுடைய இலக்கண குறிப்பு என்ன? உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன். அது வந்து பாடல் வரிகள். சரியா, இதில் இலக்கண குறிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். மெய்முறை அறியேன் இந்த சொல்லினுடைய இலக்கண குறிப்பு வினைத்தொகை, வேற்றுமை தொகை, மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை, விகாரம். விடை பார்த்துடலாமா? விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை என்னதுமா? வேற்றுமை தொகை.
உய்முறை அதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? வினைத்தொகை. சரியா? உய்முறைனா வினைத்தொகை அது வரும். மூன்று காலத்தையும் மறைவாக வர்றதுனால. மெய்முறை வந்து வேற்றுமை தொகை. சரி, அடுத்த வினா போகலாம். பின் வருவனவற்றுள் வீரமாமுனிவர் இயற்றாத நூல், இயற்றிய நூலில் இயற்றாத நூல். மாதிரி முடியரசன் அவர்கள் எழுதாத இயற்றாத நூல் எது அப்படின்றது ஒரு ப்ரீவியஸ் இயர் TNPSC கொஷினில் இருந்தது பாருங்கள். சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், தேம்பாவணி, நீதிநெறி விளக்கம். ஒன்று மட்டும் அவர் எழுதாதது. விடை பார்த்துடலாமா? இதெல்லாம் ரொம்ப டைரெக்டாக ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது இல்லை? நீதிநெறி விளக்கம். ஆனால் குழப்பம். தெளிவாக நம்ம படிக்கும்போது இருக்கும், டென்ஷனாக கடகடான்னு சீக்கிரம் டைம் இல்லைன்னு ஆன்சர் மார்க் பண்ணும்போது கொஞ்சம் குழப்பம். ஓகே, அடுத்த வினா பார்க்கலாமா? கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் என போற்றப்படுபவர்? கு. அழகிரிசாமி, கோபாலகிருஷ்ணன், ராஜமார்த்தாண்டம், நாஞ்சில் நாடன். கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர். விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? விடை பார்த்துடலாமா? விடை யாரு? கு. அழகிரி சாமி. கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் கு. அழகிரி சாமி. அடுத்த வினா பார்க்கலாம். இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது எதை குறிக்கிறது? கற்காலம்னா நம்ம வந்து முந்தைய காலத்தையா குறிக்குது? அதான் தலைவிதியா, கற்காலமா, ஏழ்மையா, தலையில் கல் சுமப்பதையா? பாடல் வரிகளில் ஆசிரியர் என்ன குறிப்பிடுகிறார்? விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? இவங்க வந்து தலையில் கல் சுமப்பது, அதை தான் வந்து கற்காலம் அப்படின்னு சொல்கிறாரு. யாரு? முகமது ரஃபி. சரி, அடுத்தது பாருங்க. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது? அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்துதல், பெற்ற சுதந்திரத்தை பேணிக்காத்தல், அறிவியல் முன்னேற்றம், வெளிநாட்டு முதலீடுகள். இதை வந்து கூறினது யாருன்னா ஜெயகாந்தன். எதை வந்து அவர் வந்து சவாலாக சொல்கிறாரு? சாதனை அதே நேரத்தில் சவாலாகவும் இருக்குங்கிறது. விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். யாருமா? ஜெயகாந்தன். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வினா பாருங்க. பூக்கையை குவித்து பூவே புரியோடு காக்க என்று யாரு யாருக்காக வேண்டினார்? புரியுதா? யாரு யாருக்காக வேண்டினார்? கருணையன் எலிசபெத்துக்காகவா, அல்லது எலிசபெத் வந்து தனக்காகவே வேண்டினாங்களா, அல்லது கருணையன் வந்து பூக்களுக்காக, ஏன்னா பூவே புரிவோடுன்னு இருக்குது இல்லையா, ஸோ பூக்களுக்காக வேண்டினாங்களா, அல்லது எலிசபெத் வந்து பூமிக்காக வேண்டினாங்களா? இதுதான் நமக்கு வினா. அப்போ இது என்ன நூல்? தேம்பாவணியில் இருக்குது. ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். சரி, இதில் கருணையன் அப்படிங்கிறது யாருமா? யோவான். இதுதான் இதெல்லாம் வினாக்கள். இதில் யார் வந்து யாருக்காக வேண்டினார்? விடை பார்த்துடலாமா?
விடை என்னதுமா? கருணையன் எலிசபெத்துக்காக இந்த வார்த்தை வந்து வேண்டியிருப்பார். சரி, அடுத்த வினா பார்க்கலாமா? வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி. வாய்மையே மழை நீராகி, வாய்மை வந்து எப்படி இருக்குதாம்மா? மழை நீர் மாதிரி. ஸோ இதில் என்ன அணி? உவமை அணியா, ஒன்று மாதிரி அப்படிங்கிறதா, அல்லது தன்னுடைய குறிப்பு தற்குறிப்பேற்றமா, உருவகமா, தீவகமா? விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பார்த்துடலாம், ரொம்ப டைம் இழுக்க வேண்டாம். விடை என்னது அப்படின்னா உருவகம். சரி, அடுத்த வினா போகலாமா? கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது. கொஷினை நல்லா பாருங்களேன். கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும். அப்போ என்ன? கலையையும் வளர்க்கணும், சமுதாயத்துக்கு மேலேயும் அக்கறை உள்ளவனாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் இது. அதில் இருந்து நாம் என்ன புரிஞ்சு கொள்கிறோம்? தன் வாழ்க்கையில் பெற்ற விளைவுகளை கலையாக்கினார். சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே விரும்பினார். அறத்தை கூறுவதற்காக எழுதினார். அழகியலுடன் இலக்கணம் படைத்தார். இது யாரு? ஜெயகாந்தன் அவர்களுடைய இதுதான். இதில் அந்த கூற்றில் இதனுடைய பொருள் என்னதான் நமக்கு வினா. விடை பார்த்துடலாமாமா? விடை என்ன? சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். சரி, அடுத்த வினா பார்த்துடலாம். இது ஆசிரியர் குறிப்பு. இது வந்து புக்கில் பாடப்பகுதியில் இல்லை, புரியுதா? இந்த பாவண்ணன், திலகவதி, முருகேச பாண்டியன் இவர்கள் எழுதின நூல்கள் எல்லாமே நமக்கு பாடப்பகுதி கிடையாது. ஆனால் பாடப்பகுதிக்கு பின்னாடி ஒரு மூணு மூணு பேர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? நிறைய வந்து நமக்கு ஈஸியாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சில நூல்கள் தான் நம்ம படிக்காமல் இருக்கும். அந்த வேருக்கு நீர் அவங்கெல்லாம் வந்து ஜானகி அந்த இதெல்லாம் நம்ம தெரிஞ்சது தானே, திருப்பி திருப்பி அதே எழுத வேண்டாம். ஸோ எது நம்ம வந்து மறந்துடும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த நூல்கள் குறிப்பை, ஆசிரியர் குறிப்பை நீங்கள் ஒரு சின்ன சார்ட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எது கண்ணில் படுற மாதிரி வச்சுட்டு அடிக்கடி நம்ம ரீட் பண்ணோன்னா 5 டைம் அல்லது 7 டைம் ரீட் பண்ணோன்னா கண்டிப்பாக தரவாயிடும். அந்த மாதிரி தான் வினா பாருங்கள். ஏழாவது சுவை ஜெயகாந்தன், யானை சவாரி பாவண்ணன், கல்மரம் திலகவதி, அற்றி திங்கள் அவ்வெண்ணிலவில் ந. முருகேச பாண்டியன். இதில் ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் மாறியிருக்காரு. விடை பார்த்துடலாமா? விடை என்ன? ஏழாவது சுவை ஜெயகாந்தன். ஏழாவது சுவை யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம முகமது ரஃபி தான். ஓகேவா? சரி, விடை பார்த்துடலாம். அடுத்த வினா பார்க்கலாமா? போருளந்தடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இதில் பயின்று வந்துள்ள அணி.
போருளந்தடுத்த ஆரையில் நெருங்கொடி, அந்த கண்ணகி வந்து அந்த நகரத்துக்குள்ளே போகும்போது இங்கே வராத அப்படின்னு அங்கே அந்த கொடி ஆடுறத கண்ணகியை பார்த்து வராதுன்னு பாடுற மாதிரி ஆசிரியர் வந்து பாடியிருக்கிறாரு. சரியா? இதுதான் இதனுடைய பொருள். ஸோ இதில் என்ன அணி பயின்று வந்துள்ளது? எடுத்துக்காட்டு உவமையணி, இல் பொருள் உவமையணி, தற்குறிப்பேற்ற அணி, சொல் பொருள் பின்வரும் நிலையணி. விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துக்காட்டு உவமையணினா என்னம்மா? உவம உருபுகள் போல போன்ற இந்த மாதிரி உவம உருபுகள் மறைந்து வரும். சரியா? இல் பொருள் உவமையணினா இல்லாத ஒன்றை வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, வச்சு எடுத்துக்காட்டாக சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த அடுத்தது என்ன அப்படின்னா தற்குறிப்பேற்றணி. கவிஞர் வந்து தான் சொல்ல வர கருத்தை அங்கே நடக்கக்கூடிய ஒன்றுக்கு மேலே ஏற்றி கூறுறது, அதுதான் தற்குறிப்பேற்றணி. சொல் பொருள் பின்வரும் நிலைன்னா ஒரு சொல்லே வந்து சொல்லும் பொருள் வந்து ஒரே அடி திருப்பி திருப்பி வந்து பொருள் தர்றது, அதுதான் சொற்பொருள் பின்வரு நிலையணி. அப்போ இதுக்கு விடை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? தற்குறிப்பேற்ற அணி. போருளந்தடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூஸாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். புதுசாக வீடியோ பார்க்கவங்களுக்கும் முழுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த TNPSCக்காக நீங்கள் எவ்வளோ சின்சியராக படிச்சுட்ருக்கீங்கிறது எனக்கு தெரியும். அந்த உங்களோட அந்த வேல்யூபிள் டைமை என்னோடய வீடியோ பார்த்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் அட்டன் பண்ண அந்த டைம் வந்து வேஸ்ட்டாக இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு 25 கொஷினும் அது கூட ரிலேட்டடான பாயிண்ட்ஸும் ரீகால் பண்ண மாதிரி ஒரு தரோனஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தரோனஸ் இருந்தது உங்களுக்கு அது அப்படி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டினியூஸாக இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி யாருக்காச்சும் TNPSC படிக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் யாராக இருந்தாலும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கும் வந்து அடுத்த ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஏன்னா நான் TNPSC எக்ஸாமுக்கு எழுதலை, TNPSC எக்ஸாமுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். பட் இப்போ வந்து ஒரு சில ரீசன்னால் நான் எழுதலை. பட் இந்த டைமில் நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம தான் எழுதலை, அட்லீஸ்ட் எழுதுகிறவங்களுக்காவது அது யூஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தோணுன மாதிரி நான் பார்த்து அட்டன் பண்ண கொஷின்ஸ் வேயில் கொஷின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு போட்டுட்ருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்காக நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு இன்னும் அடுத்த வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். அடுத்த வீடியோவில் இன்னும் அடுத்த 25 வினாக்கள் பார்க்கலாம்.